السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் எந்த வகையிலெல்லாம் சங்கைக்குரியவனாகவும் இரையச்சம் உள்ளவனாகவும் இருக்கின்றான், அந்த மனித சமுதாயத்திற்கு மத்தியில் அல்லாஹு தாலா எதை கொண்டு அந்த மனிதனை கண்ணியவானாக சிறந்த மனிதராக ஆக்குகின்றான் என்பதை பற்றி உண்டான சில தகவலை அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, நிச்சயமாக நாம் உங்களை ஒரு ஆண் பெண்ணிலிருந்து படைத்தோம் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லி அடுத்தது சொல்றான், வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, மேலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிந்து கொள்வதற்காக உங்களை பல கிளையினராகவும் பல கோத்திரங்களாகவும் நாம் என்ன செஞ்சோம், ஆக்கினோம் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லிட்டு, அந்த பல கோத்திரங்களாக பல மனிதர்களாக அல்லாஹு தாலா இந்த உலகத்துல படைத்த அந்த மக்களுக்கு மத்தியில இவ்வாறு சொல்றான், உங்கள சிறந்தவங்க யாரு தெரியுமா அப்படிங்கிறத அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான், இன்ன அக்கிரமக்கும் ஐந்தல்லாஹி அத்தகாக்கும், அல்லாஹ்விடத்துல நிச்சயமாக உங்களில் மிக்க கண்ணியமானவர்கள் உங்களில் மிக்க பயபக்தி உள்ளவர்கள்தான், இரையச்சமுடையவர்கள் தான் உங்களில் சிறந்தவங்க கண்ணியமானவங்க அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லிட்டு அடுத்தது சொல்றான், இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவனாகவும் அனைத்து செய்திகளையும் நன்கு தெரிந்தவனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதுதான் அன்பானவர்களே, இந்த உலகத்துல வாழ்கின்ற பொழுது மனிதனுக்கு சிறப்பு என்பது அவரின் பொருளாதாரம், பட்டம், பதவி, சொத்துக்கள், சுகங்களை கொண்டல்ல, அவரின் இறை அச்சத்தை கொண்டே அந்த மனிதனுக்கு கண்ணியம், உயர்வு, சிறப்பு கிடைக்கின்றது என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அந்த இறையச்சத்தின் மூலமாகத்தான் என்ன செய்யும், ஒரு மனிதனுக்கு அந்த சிறப்புகள் கண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, மக்கா வெற்றி அடைந்த பொழுது, மக்காவை வெற்றி கொண்ட பொழுது காபாவில் ஏறி நின்று நபியவர்களை முன்னோக்கி பாங்கு சொல்லும் பாக்கியம் பெற்ற ஹலரத் பிலால் ஹபஷி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இந்த பாக்கியம் கிடைத்ததென்றால் அதற்கு காரணம் அது இறையச்சத்தின் மூலமாகத்தான் அவர்கள் அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். ஏன்னா அவங்களுடைய உள்ளத்தில் அந்த அளவுக்கு இறையச்சம் இருந்திருக்கின்றது. ஒரு கற்பர் இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட இறையச்சத்தால் உயர்ந்தவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான். காரணம் என்ன? எல்லா நிலையிலும் தங்களுக்கு ஏற்பட்ட கொடுமைகள், தனக்கு ஏற்பட்ட அந்த வேதனைகள் அனைத்தையும் பொறுத்து கொண்டு அஹதுன், அல்லாஹ் ஒருவன் என்பதாக கூறிக்கொண்டு தங்களுடைய வாழ்நாளை அல்லாஹ் ஒருவனுக்காக வேண்டியே அர்ப்பணித்த அந்த ஹசரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை காபத்துல்லாஹுல ஏறி நின்று பாங்கு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா வழங்கி இருக்கின்றானே. ஆனால் அந்த கண்ணியம் எதனால கிடைக்கப்பட்டுச்சு? அத்துகாக்கும், இறை எச்சத்தின் மூலமாகத்தான் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது அந்த கண்ணியத்தை அல்லாஹு தாலா அவ்வளோ பெரிய ஒரு சிறப்பு அல்லாஹ் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு வழங்கினான் அப்படிங்கிறத வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. அது மட்டுமல்லாது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நோன்பு திறக்கும் நேரத்தில் விதவிதமான உணவுப் பொருட்கள் இருப்பதை பார்த்து, யா அல்லாஹ், உலகிலேயே உனக்கு கொடுத்து விடப்பட்டு விட்டது, இங்கு எவ்வித பங்கும் இல்லை என கூறிவிடுவாயோ என நான் பயப்படுகின்றேன் யா அல்லாஹ் என்பதாக அந்த இறைவனிடத்துல துவா செஞ்சு அழுவாங்களாம். இப்ப நமக்கு விதவிதமான உணவுகள், ருசியான உணவுகளை நம்ம தேடுறோம். ஆனா அன்றைய சத்திய சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பாருங்க, அப்படிப்பட்ட விதவிதமான ருசியான உணவுகள் வருகின்ற பொழுதிலும் கூட அல்லாஹ்வை பயந்திருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு விதவிதமான ருசியான சுவையான ஒரு உணவுகளை அல்லாஹு தாலா இந்த உலகத்துல கொடுத்துட்டாம்னா நாளை மறுமையில எங்க நமக்கு அப்படிப்பட்ட பாக்கியம் கிடைக்காம போயிருமோ என்கின்ற அந்த ஒரு இறையச்சம் அவங்களுடைய உள்ளத்துல அழ வைத்தது. அவங்க மறுமைக்காக வேண்டிய வாழ்ந்தார்கள். அன்பானவர்களே, அந்த ஒரு வாழ்க்கை தான் நம்மிடத்துல வர வேண்டும் என்பதை நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தருவது மட்டுமல்லாமல், இந்த உலகத்தில் எல்லா வஸ்துக்களும் ஒரு மனிதனுக்கு பயப்படுகின்றது என்றால் அது இரையச்சம் உடையவர்களுக்கு மட்டும்தான் பயப்படும். நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம், எத்தனையோ மனிதர்களுக்கு நாம் பயப்படுறோம், எத்தனையோ ஜீவராசிகளுக்கு நாம் பயப்படுறோம். காரணம் என்ன? நம்மிடத்துல இரையச்சம் அந்த அளவுக்கு பலகீனமாக இருக்குது. ஆனால் அவங்கள்ட்ட சத்திய சஹாபாக்கள்கிட்ட என்ன செய்யலை, அப்படிப்பட்ட இந்த உலகம் சார்ந்த பயம் கிடையாது. அல்லாஹ்வினுடைய பயம் மட்டுமே அவங்களுடைய உள்ளத்துல இருந்துச்சு. அதனால வழியில் அமர்ந்திருந்த சிங்கத்தின் காதை திருகி என்ன செஞ்சாங்க, ஹசரத் அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காதை திருகி கொண்டு, இங்கு ஏன் வந்தாய், சென்று விடு, அல்லாஹுவை அஞ்சாதவர்களை உன்னை அஞ்சுவார்கள் என்பதாக என்ன செஞ்சாங்க, அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறினார்களாம். அன்பானவர்களை, இதை கொண்டு சிந்திச்சு பார்க்கணும். ஒரு சிங்கங்கிறது நாம் எல்லாரும் பயப்படக்கூடிய ஒன்று. ஆனால் அது வழியில நின்ன உடனே அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க எந்த ஒரு பயமும் இல்லாமல் அதனுடைய காதை திருகி கொண்டு, இங்கே ஏன் வந்தாய், உன்னுடைய இடத்திற்கு செல்லு என்பதாக கொண்டு விட்டுட்டு வந்திருக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு இரையச்சம் உடையவர்களாக இருப்பாங்க. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த பொன்மொழி பொய்யானதாக ஆகாது. அன்பானவர்களே, மன் ஹாஃபல்லாஹ ஹாஃபலஹு குல்லு ஷைஇன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மன் ஹாஃபல்லாஹ, யார் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கின்றார்களோ, அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கிறாங்களோ, ஹாஃபலஹு குல்லு ஷைஇன், அவருக்கு எல்லா வஸ்துக்களும் பயப்படக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு தன்மை, அந்த ஒரு இரையச்சம் நம்முடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் எந்த ஒரு பயமும் தேவையில்லை, எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. நாளை மறுமையில் அல்லாஹ் அந்த இரையச்சத்தின் மூலமாக உயர்வை தருவான் என்பதை தான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலங்களில் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே அஞ்சி நடந்து முழுமையான ஈமானை ஏற்று அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை பின்பற்றி வாழக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.